ஒரு கருத்து இருக்கும், அதை வந்து நேரடியாக சொல்ல மாட்டாங்க. எனக்கெல்லாம் சரியான ஒரு மண்டை காய்ச்சல் ஆகுது. அவங்களுக்கு ஒன்றுக்கு வருதுன்னா கூட அண்ணன் ஒன்றுக்கு இருந்துட்டு வர சொன்னாருன்ட்டு வருவாங்க. இப்போ அவங்க வந்து யாரையாவது ஒருத்தவங்க மேலே குற்றம் சுமத்தணும், இல்லை யாரையாவது ஏதாவது ஒன்று சொல்லணும்னா நேரடியாக சொல்ல மாட்டாங்க, அண்ணனே சொல்லிட்டார் அப்படிம்பாங்க. அது தப்பு அது. ஏன்னா இது வந்து இந்த ரெண்டு பேரோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை. ஒன்னே முக்கால் லட்சம் பேர் வந்து அந்த மரணத்தை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். தமிழ் தேசியம்னு இது வரைக்கும் வந்து அரசியல் கட்சியை இவ்வளோ வேகமாக எழுந்து வராத ஒரு இடத்துல முப்பது லட்சம் மக்கள் நம்மளை நம்பி போட்டிருக்க வாக்கு வந்து இங்கே சாட்டைங்கிற வலையொலியை நம்பி கிடையாது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நேற்று முத நாள் தான் வந்து நாற்பது வேட்பாளர்களையும் நம்ம வந்து அறிவிச்சிருந்தோம் சென்னையில் வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இன்னும் வீரியமாக வந்து நாம் தமிழர் கட்சி மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடைபெறுது. தாக்குதல் நடைபெறுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஊடகத்தின் மூலியமாகவும் இருக்கும், இல்லை வெளியிலேருந்து யார் மூலியமாக வேணாலும் இருக்கலாம். அதாவது ஒரு கருத்தியலுங்கிற பேரில் வந்து கருத்து முரணாக வந்து நாம் தமிழர் கட்சி மேலே மிகப்பெரிய அவதூறுகளை வந்து அள்ளி வீசுவாங்க. இதை வந்து நம்ம வந்து மிகவும் எதிர்பார்த்தது தான். இது போல் சமயங்களில் சீமானின் தம்பிகள், அதாவது தமிழினத்தின் தளபதிகளாக வந்து இங்கே நிற்கிறவங்க எவ்வளோ ஒரு எச்சரிக்கையோடு நிற்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். ஏன்னா நம்மளோட பயணம்ங்கிறது எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டுகள். இந்த பதினாலு ஆண்டுகள் பயணம்ங்கிறது ஒரு சாதாரண விஷயங்கள் இல்லை. இந்த காலகட்டங்களில் நம்ம பலவிதமான தாக்குதல்களை நம்ம வந்து முழுமையாக பார்த்துட்டு வந்தோம். அந்த தாக்குதல்கள்ங்கிறது கையால் அடிக்கிறது தான் அப்படிங்கிறது கிடையாது, ஒரு ஆயுதத்தை கொண்டு தாக்குறது கிடையாது. கருத்தியலுங்கிற பேரில் வந்து ஒரு இருபத்தி ஆறு சேனலுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வந்து தாக்குறதுக்குன்னே ஒரு யூடியூப்லாம் ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை நம்ம பார்க்குறவங்களோட நம்மள நம்மளை வந்து ரொம்ப நேசிக்கிற வெளியில இருந்து நம்ம மக்கள் வந்து நம்ம ஆதரவாளர்கள், நம்ம மக்கள் வந்து ரொம்ப விரும்பி அதை வந்து சரியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனல்களை விரும்பி பார்க்குறாங்க, வெளியில் உள்ள சேனல்களை என்ன அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அது போல் நேரங்களில் அவங்களுக்கு நம்ம வந்து கண்டென்ட் வந்து எப்பவுமே கொடுத்துடவே கூடாதுங்கிறதுல நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் நம்ம வந்து இன்னொரு தெளிவுபடுத்திக்கணும். என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு முப்பது லட்சம் வாக்கு வந்துருக்கு. இந்த முப்பது லட்சம் வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அந்த உறுப்பினர்கள் போட்ட வாக்கா அப்படின்னா இல்லை. நாம் தமிழர் கட்சியில் நான் தான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி அட்டை வாங்கிட்டதோட அட்டையை வாங்காமல் பல பேர் வந்து ஊர் உலகம் முழுவதுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களாகவே இருக்கிறாங்க. என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து அழைப்படுத்து பேசும்போது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் வந்து ஊடகத்தில் இருக்கிறனால பல பேர் வந்து சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அவங்கள பல பேர் வந்து என்கிட்ட தொடர்பு எடுத்து பேசுவாங்க. அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் இந்த வேலையெல்லாம் செய்யணும்னே, நான் இந்த வேலையெல்லாம் செய்யணும், நாம் தமிழர் கட்சி எப்பயாவது வந்து ஆட்சிக்கு வரணும், அந்த அதுக்கு உண்டான வேலைகளை வந்து நம்ம முழுசும் செய்யணும்னே அப்படின்னு சொல்லி தான் அவங்க பேசியிருக்காங்களே தவிர, எனக்கு நாம் தமிழர் கட்சியில் இந்த பொறுப்பு இருக்கணும்னே அந்த பொறுப்பு இருக்கணும்னா அப்பெல்லாம் அவங்க பேசுனதில்லை. அப்போ இந்த பொறுப்பு வாங்கிட்டு இருக்கிற நம்ம தம்பிகள் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, நம்ம நண்பர்கள் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன எச்சரிக்கை வந்து இங்கே இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் இருக்கிறவன் சாதாரணமாக எது வேணாலும் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறான். இப்போ அதாவது ஒரு கருத்தியலை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி மீது ஒரு தாக்குதல் நடத்தினாங்க, அதை வந்து காப்பாற்ற அண்ணன் சீமான் இருந்தார். நாம் தமிழர் இன்னைக்கு இது செஞ்சிச்சு அதை செஞ்சிச்சுன்னு பயங்கரமான அவதூறுகள் அள்ளி வந்து வீசினாங்க. அதை காப்பாற்றக்கூடிய ஒரு அந்த குறியீடை வந்து அண்ணன் சீமான் இருந்தாங்க. சின்னத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அபகரிச்சுக்கிட்டாங்கிறதாங்க உண்மை. அந்த அபகரிச்சுக்கிட்டதுக்கும் வந்து எங்கள் அண்ணன் சீமானே சின்னம்னு நம்ம வச்சு கொண்டு போனோம். இப்போ அடுத்து என்ன செய்யறான், சீமானின் நண்பகத்தன்மையில வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி உண்டு பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டான். ஒரு ஒரு ஆயுதங்களே எடுத்து எதிரிகள் வந்து வீழ்த்தலாம்னு பார்க்குறாங்க. அதில் எல்லாத்துலேயும் வந்து யார் மீறி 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 நம்மளை வந்து காப்பாற்றி கொண்டாந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். இப்போ அடுத்து என்ன செய்யறான், அண்ணன் சீமானே வந்து அவங்களோட நம்பிக்கைத்தன்மை அவரோட அந்த ஒரு நம்பகத்தன்மை எல்லாத்தையுமே வந்து சிதைச்சிட்டோம்னா இங்கே வந்து ரொம்ப சுலபமாக போயிடும் அப்படின்ற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்போ இதுக்கோட எடுத்துக்காட்டு தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் என் நண்பர் சாட்டை துரைமுருகன் வந்து திருச்சி சூர்யாவுக்கு, அதாவது யாருன்னா சிவா இருக்கிறாருல எம்பி, அந்த சிவா அண்ணனோட மகன், அவங்க அவர் வந்து அவங்க அப்பாவுக்கே வந்து உண்மையாக இருக்க மாட்டார். அவருக்கு வந்து ஏதோ அவர் வந்து அதிகமாக வந்து அலைபேசியில் வந்து இவருக்கு வந்து அழைச்சிக்கிட்டே இருந்த மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து இவர் எடுத்து தொடர்பு எடுத்து பேசின மாதிரியும் வந்து பேசுகிறாங்க. அந்த பேச்சு உரையாடல்கள் நம்ம வந்து கேட்டோம். நம்ம மட்டும் கேட்டதுங்கிறோட நிறைய பேர் வந்து கேட்க வச்சாங்க, இது நீங்கள் கேளுங்க, இது கேளுங்க, என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து சாட்டை துரைமுருகன் இதுக்காக தான் பேசணும் இதுக்காக தான் பேசணும் அப்படின்னு சொல்லி கூட வந்து சாட்டை துரைமுருகன் வந்து வீடியோ கூட போட்டாப்புல. ஆனால் என்னன்னா, இவர் முத வந்து அங்கே பேசுனாங்க, அவங்களுக்கும் சூர்யாவுக்கும் நடந்த உரையாடலுங்கிறது எல்லா வலைதளங்கள்லையும் எல்லா ஊடகங்கள்லையும் வந்து கூடியமான வரைக்கும் ஒரு பெரிய ஊடகங்கள் முழுவதுமே அதை எடுத்து போட்டாங்க. போட்டோன்னே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா நாங்கள் தான் அப்பயே சொன்னோம்ல சீமான் இப்படி தான் அப்படின்றாப்புல. ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து அவர் நேரடியாக சூர்யாட்ட பேசி அவரோட கருத்தியலை வந்து அதில் பதிவு பண்ணியிருந்தாருன்னா அதில் வந்து எந்த வித குற்றமும் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆடியோ வந்து நல்லா கேட்டிங்கன்னா தெரியும். சாட்டை துரைமுருகன் அண்ணன் சொன்னாங்க அண்ணன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இடத்துல வந்து வார்த்தையை வந்து பதிவு பண்ணுவாப்புல. அப்போ என்ன ஆகி போயிடுது, சீமான் அண்ணன் என்னமோ வந்து bjp வந்து ஆதரிச்சு bjp வந்து தமிழ்நாட்டில் கொண்டாடணுங்கிற மாதிரியும் வெளியில பார்க்குறவங்களுக்கு அப்படிதானுங்க தோணும். அப்படிதான் வந்து இதில் வந்து ஒரு கரு கருத்து உருவாக்கம் ஏற்பட்டு அதான் வெளியில வந்து பரவுச்சு. ஆனால் என்ன நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முப்பது லட்சம் பேர் வாக்கு செலுத்தினவங்க இப்போ கண்ணுக்கே தெரியாமல் எங்கெங்கேயோ இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, அண்ணன் சீமான் வந்து நேசிக்கிறவங்க, இதில் எங்களை மாதிரி பிள்ளைகள் ஆரம்பத்துலேருந்து அவரோட கூடவே வந்து பயணிச்சிருந்தோம். எங்களுக்கு தெரியும் அண்ணன் எக்காரணத்தை கொண்டு இது போல ஒரு வார்த்தையை வந்து அவர் உதிர்த்திருக்கவே மாட்டார். அவர் மனசுல அது போல எண்ணங்களும் இருந்திருக்கா, அது போல வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னீங்கன்னா, இப்போ நானே ஒரு வார்த்தை எடுத்து சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் இது போல நினைச்சேன், எப்பா அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பாருப்பா, இதை பாருப்பா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. தவிர, தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களே, நீங்கள் இன்னமும் அண்ணாமலை பற்றி எதுவும் பேசிடாதீங்க, bjp பற்றி எதுவும் பேசுறாங்க அப்பெல்லாம் வந்து எக்காரணத்தை கொண்டு சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா நான் வந்து முழுமையாக அண்ணனை வந்து உள்வாங்கினதுனால நான் சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது போல ஆள் சீமானும் கிடையாது. அதனால தான் நாங்கள் இத்தனை ஆண்டுகள் வந்து அவர் கூடயே வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம கட்சியிலேயே ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது. நம்ம கட்சியில் பெரிய அண்ணன்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், அதை வந்து நேரடியாக சொல்ல மாட்டாங்க. எனக்கெல்லாம் சரியான ஒரு மண்டை காய்ச்சல் ஆகுது. அவங்களுக்கு ஒன்றுக்கு வருதுன்னா கூட அண்ணன் ஒன்றுக்கு இருந்துட்டு வர சொன்னாருன்ட்டு வருவாங்க.
இப்போ அவங்க வந்து யாரையாவது ஒருத்தவங்க மேலே குற்றம் சுமத்தணும், இல்லை யாரையாவது ஏதாவது ஒன்று சொல்லணும்னா நேரடியாக சொல்ல மாட்டாங்க, அண்ணனே சொல்லிட்டார் அப்படிம்பாங்க. அவர் கடைசியில் அவர் பாட்டில் உட்காந்துட்டு அங்கே கட்சி அடுத்த நிலைமைக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணத்துல தான் இருந்துட்டு இருப்பாரு. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் அண்ணனே சொல்லிட்டார் அண்ணனே சொல்லிட்டாரு. நீங்கள் நல்லது சொன்னால் பரவாயில்ல, இது போல சமயங்கள் இது போல சொன்னதுனால என்ன ஆகி போயிடுதுன்னா இன்னைக்கு கட்சி வந்து எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில நின்றுட்டு இருக்குது. அடுத்த தடவை போய் இதை நம்ம வந்து விளக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம். நமக்கு வேலை இது கிடையாது. நமக்கான வேலை வந்து நமக்கு எந்த சின்னம் ஒதுக்குறாங்க, நமக்கு எந்த சின்னம் கிடைக்குதுன்னு சொல்லி கொண்டு போய் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறதும் நம்ம அண்ணனோட எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கிறதும் தான். ஆனால் எல்லா வேலையும் நான் சரியாக செய்வேன், கடைசியில் இது போல நான் ஒன்று செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி எப்பயாவது இது போல நண்பர்கள் செய்கிறது என்ன ஆகி போயிடுதுன்னா, எங்களாட்டம் வந்து இருக்கிற உண்மையாக வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து கொடி இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த அறிமுகம் படுத்தினதுக்கு முன்னில இருந்து அந்த கொடியெல்லாம் தூக்கிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி அண்ணன் நம்ம அண்ணன் சீமான் நம்ம இனத்துக்காக நம்ம வந்து நிற்கிறோம், வேற யாருக்காக நிற்கணும்னு சொல்லிட்டு வர என்ன மாதிரி வந்து பல லட்சம் பேருக்கு வந்து இது வந்து காயத்தை ஏற்படுத்துது. இப்போ எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதையுமே பேசாம உட்காந்துருக்கிறாங்களோ அதே போலதான் வந்து bjp பத்தி சாட்டை துரைமுருகன் பேசினான்னா யார் பேசினான்னா அண்ணன் சீமானுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஒரு வலைத்தளம், அதாவது ஒரு யூடியூப்பை நம்பி வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் கிடையாது. ஏன்னா பெரிய சேனல்கள் நம்பி நாங்கள் கிடையாது, இதை நம்பி நம்ம கிடையாது. இவரோட சேனல்ல இவர் வந்து வீடியோ போட்டாராம், அந்த வீடியோ வந்து அவர் வந்து பதில் சொன்னாராம், அது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை. அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நான் பல தடவை பார்த்துட்டேன். இவருக்கும் அதை என் நண்பர் சாட்டை துரைமுருகனுக்கும் அந்த சவுக்கு சங்கருக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கடைசியில் வந்து எங்கே வந்து முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மேலே வந்து முடியுது. அதே போல் இவர் யார் யாருக்கு பிரச்சனை வருதோ அவங்களுக்கு கடைசியாக எங்கே போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேலே அண்ணன் சீமான் மேலே போய் முடியுது. இவரோட முதல் நண்பர், அதாவது இவர் வந்து துரை பாண்டியா இருக்கும்போது அங்கே கிட்டுன்னு சொல்லி நம்ம தம்பி ஒருத்தன் தான் பாருங்க, அவரும் இவரும் சேனல் நடத்தும் போது அதே தான் பிரச்சனை. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, அதாவது இவங்க யூடியூப்ல ஒரு பிரச்சனை, அதை கொண்டு போய் எங்கே வந்து முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் சீமான் என்னும் புறம்போக்குன்னு சொல்லி அவன் ஒருத்தன் எடுத்துட்டு போவ, அதுல இருந்து அவனுங்களை எல்லாத்தையும் கட்சி விட்டு நிற்க, இது வந்து கட்சி பிரச்சனை ஆகிடுது. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு தெளிவாக இருக்கணும். யூடியூப் சேனல்லாம் வரதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி உருவானது. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை நம்பி தான் இங்கே பல யூடியூப் சேனல்கள் இருக்க தவிர யூடியூப் சேனல் நம்பி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் இங்கே கிடையாது. அப்போ என்ன ஆகி போயிடணும்னு பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து எதிரிகள், அதாவது கருத்தியல் எதிரிகளுக்கு நம்ம எக்காரணத்தை கொண்டு நம்ம ஒரு அந்த இடத்த கொடுத்துடக்கூடாது. அது என்ன ஆகி போயிடும்னா மிகப்பெரிய ஒரு எண்ணத்தை ஒரு கனவை வந்து சுமந்து வந்துட்டு இருக்கிறத சதைச்சு விட்டு போயிடும். இன்னைக்கு அது போல சூழல் தான் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு நடைபெற்றுட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சின்னம் நமக்கு வந்து சரியாக கிடைக்கல, நம்ம எதிர்பார்த்த சின்னம் வரலங்கிறதுனால நம்ம வந்து இவ்வளவு நாள் வந்து காத்துக்கிட்டு கடந்துட்டு இருக்கிறோம். அடுத்து நாளைக்கு நாளை மறுநாள் அண்ணன் சின்னத்தை வந்து அறிவிச்சிட்டா கூட அந்த சின்னத்தை கொண்டு போகும்போது திடீர்னு அவன் ஏதாவது ஒரு இதை எடுத்து திடீர்னு இதை வச்சு கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம என்ன செய்யணும், அதாவது பனை மரம் மாதிரி வளரணும். இப்போ நாங்கள் வந்து மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், நம்மளோட கேள்விகள் எப்படி இருக்கும்னா அடுத்தடுத்து நவுத்து நவுத்தி நவுத்தி விட்டுட்டு பனை மரம் மாதிரி நேராக போகணும். அதை விட்டுட்டு வந்து இங்கே பக்கம் இந்த பக்கம் அந்த கேள்வி அந்த கேள்வின்னு அப்படியே கிளைகளை வச்சுக்கிட்டே போனோம்னா அந்த கேள்விகள் முற்று பெறாது. நம்மளோட நோக்கம் எப்படி இருக்கணும்னா நாம் தமிழர் சின்னத்தை சொல்லணும், அண்ணனோட எண்ணத்தை சொல்லணும், வாக்கு கேட்கணும். அந்த வாக்கு கேட்டுட்டோம்னாலே அந்த வாக்கு வந்து விழுந்துருச்சுனாலே மக்கள் நம்ம மேலே வந்து நம்பிக்கை வச்சா நம்ம என்னென்ன செய்வோங்கிறத நம்ம சொன்னோமோ அதை செய்யக்கூடிய வேலையை நம்ம இறங்கிடணும். திருச்சி சூர்யா வந்து அவங்க அப்பாட்டே உண்மையா இல்லாதவர், அவருக்கெல்லாம் நம்ம எடுத்து ஒரு அழைப்பு எடுத்து அவர்கிட்ட பேசி அவருக்கு வந்து இவர் ஒரு பதிலை சொல்லி சவப்பெட்டின்னு சொன்னோம்னா இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருமா.
இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்பு. இது அதே போல் வார்த்தைகள்லாம் என்கிட்டலாம் சொல்லியிருக்கணும், நல்லா இருக்கும். அது போல் வார்த்தைகள்லாம் அவங்கள்ட்ட இருந்து வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா நம்ம தான் காரணம். நம்ம எடுத்து அவங்கள்ட்ட பேசுறது, அண்ணனே சொல்லிட்டாருங்கிறது, உடனே அவங்க உடனே சொல்கிறது, தலைவரே சொல்லிட்டாரா, என்ன இவரு பெரிய தேசிய தலைவர் மாதிரியும், அது தப்பு. அது ஏன்னா இது வந்து இந்த ரெண்டு பேரோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை. ஒன்னே முக்கால் லட்சம் பேர் வந்து அந்த மரணத்தை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். தமிழ் தேசியம்னு இது வரைக்கும் வந்து அரசியல் கட்சியை இவ்வளோ வேகமாக எழுந்து வராத ஒரு இடத்துல முப்பது லட்சம் மக்கள் நம்மளை நம்பி போட்டிருக்க வாக்கு வந்து இங்கே சாட்டைங்கிற வலையொலியை நம்பி கிடையாது. இன்னொரு சில வலையொலிகள் தான் அதை நம்பிலாம் கிடையாது. அவங்க வாக்கு செலுத்தின வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் அந்த கருத்தியலுக்கும் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமே வர காலங்கள்னாச்சும் நம்ம தம்பிகள், நம்ம உறவுகள், நம்ம நண்பர்கள் அந்த காலடி தடத்தை வைக்கும்போது மிக எச்சரிக்கையாக வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து மிகப்பெரிய பொறுப்புகளை நம்ம வந்து தலையில் சுமந்து இருக்கோம். அந்த எண்ணத்தில் தான் வைக்கணும். நான் யாரையும் குறை சொல்லணுங்கிறதுக்காக இதை நான் அந்த பதிவு சொல்ல, யாரும் குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இந்த பதிவை போகிறேன். நன்றி, வணக்கம்.